வயது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். கால கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத், லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் ஹதீஸிஷ் ஷரீஃப், மா பஅஸல்லாஹு நபிய இல்லா ரஅன்னல் கனம். சிறந்த மனிதர் என்பதற்கு அவன் கடந்த காலம் சான்று சொல்ல வேண்டும், அவன் வாழ்ந்த காலம் சான்று சொல்ல வேண்டும், அவன் போன பிறகு அவன் நல்லவைகளை விட்டு செல்ல வேண்டும். இந்த மூன்றுக்கும் பொருந்தவர்கள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அறுபத்தி மூணு வருஷம் வாழ்கிறார்கள். வாழ்ந்த அறுபத்தி மூணு வருஷமும் அவ்வளவு அப்புழுகற்ற வாழ்க்கை. உலகத்தில் கடைக்கோடியில் வாழ்கின்ற ஒரு மனிதரை கூப்பிட்டு நீ இவரை பின்பற்றி வாழு என்று சொல்ல தகுதியான வாழ்க்கை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவதற்கு ஆதாரமாக அடையாளமாக முன்பது முன்வைப்பது அவர்களின் கடந்த கால வாழ்க்கை. நான் நபி என்பதற்கு ஆதாரம் என்ன தெரியுமா? என் நாற்பது வருஷம் கடந்த கால வாழ்க்கையில் எந்த ஒரு கரையும் இல்லை. நபி என்பதற்கு ஆதாரமாக அடையாளமாக நிரூபிக்க தங்கள் இளமை பருவத்தை முன்வைக்கிறார்கள். மட்டுமல்லாமல் உலக மக்களுக்கான ஒரு அழகிய முன்மாதிரியாகவும் இருக்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா அறிமுகப்படுத்தும் போது கூறுகிறான், லகது கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது. இளமை பருவத்தில் எப்படி வாழ வேண்டும், எப்படி கழிக்க வேண்டும் என்பதற்கு ரோல் மாடல் முன்மாதிரியாக இருக்கின்றது நாயகத்தின் இளமை பருவம். வாருங்கள், நாயகத்தின் இளமை பருவத்தை பற்றி பார்ப்போம். நாயகம் தங்கள் இளமை பருவத்தில் எந்த ஒரு தீய பழக்கத்திற்கும் ஆளாகவில்லை, சூதாட்டத்தில் ஈடுபடுவதில்லை, வாழ்நாளில் ஒரு பொய் கூட சொன்னதில்லை. நற்குணத்தின் மொத்தமாய் மொத்தமாய் இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா மக்களும் வியந்து பார்க்கும் அளவிற்கான இளமை பருவத்தில் தனித்துவமாய் விளங்கினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இளமை பருவத்தில் இருக்கும்போது சில நேரம் சந்தைக்கு சென்று வியாபாரத்தை கற்றுக்கொள்வார்கள், சில நேரம் தங்களை சமுதாய பணிகளில் ஈடுபடுத்திக் கொள்வார்கள். சில சில யாராவது ஏழைகள் இருந்தார்களால் அவர்களை அரவணைப்பது, பரிவும் அன்பும் காட்டக்கூடிய மிக பெரும் பண்பை நாயகம் தங்கள் இளமை பருவத்திலே பெற்றிருந்தார்கள்.